ஹலோ ஹைஸ், வணக்கம் நண்பர்களே. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, செப்டம்பர் இருபது வர்ற வெள்ளிக்கிழமை வந்து அதிரடியாக வந்து சில படங்கள் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இது வரைக்கும் வந்து நம்ம பார்த்துடாத எதிர்பார்த்த அனைத்து படங்களுமே வந்து ரிலீஸ் ஆகுது. அது என்னென்ன படங்க அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க என்னென்ன படம்லாம் ரிலீஸ் ஆகுது அப்படிங்கிறத போய் பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடத்துக்கு பிற்பாதியில் தான் வந்து சில முக்கியமான படம் படமே வந்து வர்றதுக்கு வந்து திட்டமிட்டிருக்காங்க. அதே சமயம் பல மீடியம் பட்ஜெட் படங்களும் சிறிய மீடியம் பட்ஜெட்களும் வந்து வெளியாகி வருது. இந்த படங்கள் வெளியானால் சரியான திட்டமிடுதுன்னு இல்லை, ஒரே நாள்லேயே வந்து மொத்தமாக வந்து படம் வந்து ரிலீஸ் பண்ணுறதுனால அதிகமான தியேட்டர்களும் வந்து கிடைக்க மாட்டேங்குது. அது மட்டும் இல்லாமல் விஜய் நடித்துள்ள கோட் படம் வந்து ரிலீஸ் ஆனதுனால பத்து நாளைக்கு வந்து எந்த ஒரு படமே வந்து விடவும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் ரஜினியோட வேட்டையன் படம் வந்து ரிலீஸ் ஆக போகிறதுனால அப்பவும் வந்து இந்த மாதிரி வந்து படங்களை வந்து ரிலீஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர் சங்கத்துக்குள்ளேயே வந்து ஒரு பெரிய போராட்டம் நடக்குது. சரி, இந்த படங்கள்லாம் வராமல் இப்போ வந்து செப்டம்பர் இருபதில் வந்து என்ன படம் வருது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் படம் என்ன படம் போனால் Thonima. Thonima வந்து இயக்குனர் ஜெகதீசன் சுப்பு இயக்கத்தில் காளி வெங்கட், ரோஷினி, பிரகாஷ், விவேக் பிரசன்னா என பலர் நடித்திருக்கும் திரைப்படம் தான் இந்த படம். இப்படத்தினை வந்து தயாரிப்பாளர் சாய் வெங்கடேசன் வந்து தயாரிச்சுட்டாரு. இசையமைப்பாளர் இஜே ஜான்சன் வந்து இசையமைச்சிட்டார். இந்த படம் வந்து எப்படி வந்து அதிரடியாக ஓட போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துலேருந்து ஒரு நாய் வந்து நடிச்சிருக்குது. ஒரு அந்த வெங்கட் பிரபுவோட மகன் கூட அந்த நாய் வந்து அழகாக வந்து சூப்பராக வந்து க்யூட்டாக ட்ரெய்லர்லேயே வந்து பயங்கரமாக இருக்கும். அது இந்த அளவுக்கு வந்து இந்த படம் வந்து எந்த அளவுக்கு தான் வந்து இருக்குது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்ததாக வந்து சட்டம் என் கையில். சட்டம் என் கையில் வந்து இயக்குனர் சச்சி இயக்கத்தில் சதீஷ், வித்யா பிரதீப் முன்னணி கதாபாத்திரத்தில் நடிக்கும் திரைப்படம் தான் இந்த படம். இப்படத்தினை வந்து பரத்வாஜ், முரளிகிருஷ்ணன், ஸ்ரீராமு, சத்யநாராயணன், கோகுலகிருஷ்ணன், சண்முகம் இணைந்து தயாரிக்க இசையமைப்பாளர் எம் எஸ் ஜோன்ஸ் வந்து ரூபர்ட் வந்து இசையமைச்சிருக்காரு. இந்த படமும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த படங்கள்லாம் வர வர ஒவ்வொரு ஸ்டோரியாக வந்து நம்ம வந்து இந்த ரிவ்யூ எல்லாமே வந்து கரெக்டாக வந்து நம்ம போட்டுக்கிட்டே இருப்போம். அது வரைக்கும் வந்து நீங்கள் நம்ம சேனல் புதுசுனா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு வாங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன படம்னா நந்தன். நந்தன் வந்து இயக்குனர் ரா சரவணன் இயக்கத்தில் சசிகுமார், சுருதி பெரியசாமி, பாலாஜி சக்திவேல் என பல பிரம பிரபலங்கள் வந்து நடிச்சுக்கிறாங்க. இப்படத்தில் இயக்குனர் ரா சரவணன் தானே தயாரிப்பாளராக பணியாற்றி ரா என்டர்டெயின்மெண்ட் தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் தயாரிக்க இசையமைப்பாளர் கிப்ரான் வந்து இசையமைச்சிருக்காரு. இதில் சசிகுமார் வந்து ஒரு வித்தியாசமான வேடத்தில் வந்து இந்த படத்தை நடிச்சிருக்காரு. ட்ரெய்லரில் பார்க்கல சசிகுமார் வந்து ஒரு அரசியல் கூட்டத்தில் வந்து நிற்கணும் அப்படின்னு சொல்லுவார்.
அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு டைலாக் சொல்லுவார், வாழ்கிறது அதிகாரத்துக்கு தான் அரசியல் நினைப்போம், ஆனால் இங்கே வந்து வாழ்கிறதுக்கு தான் அரசியல் தேவைப்படுது அப்படின்னு ஒரு அருமையான டைலாக் சொல்லுவார். அதுவே வந்து இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட், நல்லா வெற்றிகரமாக ஓடுன்ட்டு நமக்கு ஒரு முக்கியமான ட்விஸ்ட்டு தான் தெரியுது. அடுத்ததாக பார்க்க போவது சோழர் செகுவாரா. சோழர் செகுவாரா வந்து இயக்குனர் அலெக்ஸ் இயக்கத்தில் சத்யராஜ், நாஞ்சில் சம்பத்து, மொட்டை ராஜேந்திரன் என பல பிரபலங்களை வந்து இணைஞ்சு வந்து நடிச்சுக்கிறாங்க. இப்படத்தினை கிரே மேஜிக் கிரியேஷன் நிறுவனம் வந்து தயாரிக்க இசையமைப்பாளர் அஸ்வின் பி is இசையமைக்கிறார். இந்த படம் வந்து மொட்டை ராஜேந்திரன் இந்த மாதிரி காமெடி ஆக்டர்லாம் பல விதமாக வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க வந்து எந்த அளவுக்குலாம் இது வந்து சிரிப்பாக இருக்குமா, இல்லை ஒரு அதிரடியாக இருக்கு அதிரடியாக இருக்குமா, இல்லை இந்த படம் வந்து மொக்கையாக போகுதா அப்படிங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கும்போது லப்பர் பந்து. லப்பர் பந்துனாலே நமக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். என்னடா லப்பர் பந்தா, அப்படி என்ன விளையாட போகிறாங்க, எல்லாம் கிரிக்கெட் டீமாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ எல்லா கிரிக்கெட் டீமே வந்து நம்ம பார்த்துருக்கோம், இதுவும் வந்து ஒரு கிரிக்கெட் டீமாக இருக்குமா அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்ப்போம். இதை வந்து யார் எடுத்திருக்காங்கன்னா இயக்குனர் தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் ஹரிஷ் கல்யாண், சஞ்சனா, அட்டகத்தி தினேஷ் என பலர் நடிக்கும் திரைப்படம் தான் இந்த படம். இப்படத்திற்கு வந்து இசையமைப்பாளர் சீன் ரோல்டன் வந்து இசையமைச்சிருக்காரு. அட்டகத்தி தினேஷ் இது ஒரு வித்தியாசமான கான்செப்ட் நடிக்கிறாரு. இந்த படம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்து பார்க்கும்போது கோழிப்பண்ணை செல்லத்துரை. கோழிப்பண்ணை செல்லத்துரை இயக்குனர் சீனு ராமசாமி இயக்கத்தில் யோகி பாபு, ஏகனு, பிரிகிடா சாகா, ஐஸ்வர்யா தத்தா என பல தமிழ் முன்னணி பிரபலங்கள் வந்து நடிச்சுக்கிறாங்க. இப்படத்தினை தயாரிப்பாளர் அருள் ஆனந்த் விசன் வந்து சினிமா ஹவுஸ் தயாரிப்பு நிறுவனம் நிறுவனம் மூலம் வந்து தயாரிச்சுக்கிறார். இசையமைப்பாளர் என்ஆர் ரகுநந்தன் வந்து இதில் வந்து இசையமைக்கிறார். இந்த படம் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு காமெடியாக ஒரு குடும்ப படமாக ஒரு வில்லேஜ் படமாக வந்து எடுத்துக்கிறாங்க. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்ததாக நாம் பார்க்க போவது கடைசி உலகப்போர். கடைசி உலகப்போரில் தமிழ் சினிமாவில் நடிகர் மற்றும் இசையமைப்பாளர் ஹிப்ஹாப் தமிழா ஆதி தானே நாயகனாக நடித்து இயக்குனராக வந்து நடிச்சுக்கிறாரு. இசையமைப்பாளரும் பணியாற்றியும் வராரு. ஆகா, ஆதி வந்து தானே நடிச்சும் செஞ்சிருக்கிறாரு, இயக்குனராகவும் இருக்கிறாரு, இசையமைப்பாளர் இருக்கிறாரு. ஓகே, இந்த படம் வந்து வேற லெவலில் ஒரு முக்கியமான இதாக இருக்கும் உங்களுக்கு அப்படி நினைப்போம். ஏன்னா ஒரு சில படங்கள் நடித்தாங்களே வந்து ஒரு நடிகர் நடித்து இசையமைப்பாளர் இல்லைன்னா வந்து இயக்குனர் யாருன்னு யாராவது ஒரு ஆள் சொதப்பாங்க. ஒரே மனுஷன் வந்து எல்லாத்தையும் மொத்தத்தையும் பண்ணுறான்னா இந்த படம் வந்து வேறு லெவலில் ஃபஸ்ட் லெவலில் ஒரு நாளைக்கு அப்படி நமக்கு வந்து மக்கள் முன்னாடி எதிர்பார்ப்பு இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் வந்து இந்த படங்கள் தான் வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படங்கள்லாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத ரிவ்யூவும் நம்ம வந்து இந்த படம் பார்த்து வந்து அடுத்து வந்து சொல்லுவோம். ஓகே, உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்க N P News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கணும். நன்றி, வணக்கம்.